வணக்கம், நான் Priyadarshini, third B S C computer science. இன்றைய செய்தி: ஆண்டுதோறும் ஆய்வு செய்து பாடப்புத்தகங்களை புதுப்பிக்க கல்வி அமைச்சரகம் உத்தரவு. புதுடெல்லி தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி council N E C R D கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து பாடப்புத்தகங்களை அதிகரிக்கவே புதுப்பித்து வருகிறது. இது தொடர்பாக இதுவரை எந்த ஒரு கட்டாயமும் இருந்ததில்லை. கொரோனா காலகட்டத்தில் பள்ளிகள் மூடப்பட்டிருந்ததால் அதன் பிறகு பாடப்புத்தகங்கள் சில திருத்தங்கள் மேற்கொள்ளும்படி கூடிய சர்ச்சையானது. இந்த நிலையில் இனி ஆண்டுதோறும் பாடப்புத்தகங்களை ஆய்வு செய்து புதுப்பிக்க வேண்டும் என என் சி இ ஆர் டி ஒன்றிணைந்த கல்வி அமைச்சரகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்து அதிகாரிகள் கூறுகையில், இன்றைய வேகமாக மாறிவரும் உலகில் பாடப்புத்தகங்கள் புதுப்பிக்கப்படுவது அவசியம். இதனால் புதிய கல்வியாண்டு தொடங்கும் முன்பாகவே பாடப்புத்தகங்களை என் சி இ ஆர் டி ஆய்வு செய்து புதுப்பிக்க உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக ஒரு ஒரு சிஸ்டமை உருவாக்கி கல்வி அமைச்சரகம் உத்தரவிட்டுள்ளது. என் சி இ ஆர் டி புத்தகங்களை அச்சிடப்படு பல ஆண்டுகள் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது என வலியுறுத்தப்பட்டுள்ளது. காலத்திற்கு ஏற்ற மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும். உதாரணமாக செயற்கை நுண்ணறிவு போன்று வளர்ந்து வரும் தகவல் இடம்பெற வேண்டும் என்றார். நன்றி.